கிணத்துக்கடவு தொகுதி மக்களின் அடிப்படை பிரச்சினைகள் குறித்து கிணத்துக்கடவு நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் பானுப்பிரியா மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தார். கிணத்துக்கடவு நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் பானுப்பிரியா தலைமையில் கிணத்துக்கடவு தொகுதி மக்களின் அடிப்படை பிரச்சினைகளான குடிநீர் இல்லாதது, அசுத்தங்களை சுத்தம் செய்வது, சாலை இல்லாதது, மின்விளக்கு இல்லாதது என மக்கள் பிரச்சினையை தீர்க்க கோரி பொதுமக்களிடம் கையெழுத்து பெற்று மாநில ஒருங்கிணைப்பாளர் மதுக்கரை ஆனந்தன் முன்னிலையில் இன்று கோவை மாவட்ட ஆட்சியரிடம் மனு வழங்கப்பட்டது. இதில் செந்தில்குமார், அசோக்குமார், பிரதீப், அபு, மணிமாறன், கதிர் பிரபாகரன், செல்வம் பேரூர், பானுப்ரியா சாமுவேல், சாமுவேல், செல்வராஜ், சித்திரை செல்வன், ராஜதுரை, பூபதி, அவ்வை குமார், இப்ராஹிம் ஐயா, கிருஷ்ணன், அரிசிபாளையம் சிவராமன், போத்தனூர் நாகராஜன், வெள்ளலூர் சதீஷ்குமார், வெள்ளலூர் தேனீஸ்வரன், சிவகிருஷ்ணன், தங்கவேல், ராமன் ஐயா, மரிய ஸ்டாலின், முப்பதுக்கும் மேற்பட்ட நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் மற்றும் உறவுகள் கலந்து கொண்டனர்.
வணக்கங்க. நாம் தமிழர் கட்சியின் கிணத்துக்கடவு தொகுதி வேட்பாளர் பானுப்பிரியா பேசுகிறேங்க. இன்றைக்கி மூணு மனு கொடுக்க வந்திருக்கோங்க. முதல் பார்த்தீங்கன்னா மின்விளக்கு, சாலையோர மின்விளக்கு பிரச்சனைக்காகங்க. போத்தனூர் டு செட்டிப்பாளையம் சாலையோர மின்விளக்கு இல்லாததால் மக்களுக்கு மிகவும் இடையூறாக இருக்குதுங்க. இரவு நேரம் மக்கள் எல்லாம் போய் வர்றதுக்கு கஷ்டப்படுறாங்க, விபத்து ஏற்படுதுங்க. இரண் ஜே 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 நகர், அவ்வை நகர், அன்பு நகர், வள்ளல் நகர் இந்த பகுதிக்கு உட்பட்டவங்கெல்லாம் அந்த சாலை வழியாக தான் போய் வரணுங்க. ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் அந்த சாலை வழியாக போய் வர்றதுனால மின்விளக்கு இல்லாதனால மிகவும் சிரமமாக இருக்குதுங்க. மின்விளக்கு கோரி இந்த மனுவும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வெள்ளலூர் குப்பை கிடங்குங்க. அது ரொம்ப வருஷமாகவே அந்த குப்பை கிடங்குனால பல பிரச்சனைகள் இருக்குது. அந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா குப்பை கிடங்குக்கு அருகாமையிலே ஆயிரக்கணக்கான வீடுகள் இருக்குதுங்க. அதனால குழந்தைகளும் பெரியவங்களும் ஆஸ்மா, மூச்சு திணறல் போன்ற நோய்க்கு ஆளாகி வருகிறாங்க. அந்த குப்பை கிடங்கை அகற்ற அதுக்கு ஒரு மனு கொடுக்க வந்திருக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா சுந்தர சுகுணாபுரத்தில் உள்ள கிருஷ்ணா காலேஜுங்க. கிருஷ்ணா கல்லூரிக்கு கல்லூரி மகளிர் விடுதியில் பார்த்தீங்கன்னா அந்த கழிவுநீர் வந்து பொது இடங்கள்லையே போயிட்டுருக்குதுங்க. அதனால் பொதுமக்கள், ஆடு மாடுகள் எல்லாத்துக்குமே நோய் தொற்றுக்கு ஏற்படுதுங்க. அதனால அதைய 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 சுத்திகரிக்க ப பட வேண்டும்னா அதுக்கு ஒரு மனுங்க. இந்த மூணு மனு கொடுக்கறதுக்காக நாங்கள் இங்கே அலுவலகம் வந்திருக்கோங்க. நன்றி.